இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI to KL calculation. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, புதன்கிழமைக்கு உண்டான குழுக்கள் 50-50 அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீக் அதனுடைய ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 787 010. இப்போ இந்த வாரம் ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 77. சரிங்களா? ஸோ 19ஆம் தேதி அடித்த ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா 185 783. சரிங்களா? அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம், டெய்லி ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? மினிமம் 2 போர்டு பாஸ் ஆகிட்டுருக்கு. 3D பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் தான் ஜஸ்ட் மிஸ் ஆகிட்டுருக்கு. ஸோ அதனால் வந்து சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து சேனலை பார்த்து இந்த guessing யூஸ் பண்ணி நீங்களும் வந்து உங்கள் லாஸை கவர் பண்ணிக்கோங்க. ஸோ எந்த மாதிரி guessing கொடுத்துருந்தேன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று இந்த 783க்கு நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா நம்பர் கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஒருத்தர் சொல்லியிருந்தார் 10 நம்பர் கொடுத்துட்டீங்கன்னு. இங்கே கொடுத்த நம்பர் கொடுத்துருக்கோம். இது வந்து போர்டில் ஃபார்முலா வந்து நான் தெளிவாக சொல்கிறேன். அதனால தான் வீடியோ ஃபுல்லாக கேட்க சொல்கிறேன். சில பேர்த்துக்கு என்ன புரியுதுன்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலி அவங்க யார் என்னன்றதை நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ அவங்கள பற்றி பேசி டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். பட் நம்ம இங்கே குறித்து கொடுத்தது 3 நம்பர் தான் குறித்து கொடுத்தோம். சரிங்களா? ஸோ அதில் 7ஆம் நம்பர் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம், 8ஆம் நம்பர் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். சி போர்டில் நம்ம 3ஆம் நம்பர் திரும்ப ரிப்பீட் வரணும்னு தெரியல, வந்துருச்சு. ஸோ அதனால தான் நமக்கு வந்து இந்த ரிசல்ட் வந்து கொஞ்சம் இதாகிடுச்சு. நம்ம 2 போர்டு பாஸ் பண்ணியிருந்தோம். அதேமாரி ஆல் போர்ட்லேயும் நான் 7ஆம் நம்பர் தான் கொடுத்துருந்தேன் உங்களுக்கு. ஸோ அதுவும் மாதம் ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. ஸோ இந்த 3ஆம் நம்பர் வச்சு மேட்ச் பண்ண ஒரே நம்பர் வந்து 6ஆம் நம்பர் தான் மேட்ச் பண்ணும். சரிங்களா? ஸோ அதனால தான் நம்ம இதாகிடுச்சு. நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம 7 8 8ன்னு இந்த மாதிரி 7 8 7ன்னு கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஸோ இங்கேயும் நம்ம வந்து ஏபி தான் பாஸ் பண்ணியிருந்தோம் மிஷின் நம்பர்லேயும். ஸோ அதை வச்சு அதை மேட்ச் பண்ணியிருந்தால் நம்ம எதாவது ஒன்று பண்ணியிருக்கலாம். ஆனால் சி போர்டு வந்து டோட்டலாக வந்து கொலாப்ஸ் தான். மிஷின் நம்பரில் அடிச்சதே திரும்பவும் அடிச்சிட்டாங்க. சரிங்களா? அதனால தான். ஸோ கண்டிப்பாக மாறும்னு நினச்சோம். ஸோ 6 2 அடிச்சுட்டு ஸோ அவங்க வந்து ஆக்சுவலி 7ஆம் நம்பர் வரணும், அதுக்காக 2 பவர் அடிச்சுட்டு இந்த 8க்கு பவர் அடிச்சுட்டாங்க. நம்ம இதில் இருக்கிறதுல தான். சரிங்களா? நம்ம கொடுத்த சி போர்டில் தான் ஒன்றாவது ஆப்ஷனில் 2 7 கொடுத்துருந்தோம். அவங்க வந்து மிஷின் நம்பரில் 2 அடிச்சுட்டாங்க. இங்கேயும் 2 தான் கொடுத்துருந்தோம். சரிங்களா? அது மிஷின் நம்பரில் அப்படியே வந்துருச்சு. அடுத்தது 8ஆம் நம்பர் தான் நம்ம அடுத்த ஃபோக்கஸ் ஒரு பெண்டிங் நம்பர். ஸோ அந்த நம்பர் பார்த்திங்கன்னா அவங்க இது பண்ணிட்டாங்க.
நம்ம 7 ரெண்டுமே கொடுத்துருந்தோம். ஆனால் 8 3 நம்ம மேட்ச் பண்ணல. 7 அதனுடைய பவர் 2ன்னு கொடுத்துருந்தோம், 8 3 மேட்ச் பண்ணல. ஏன்னா மூணாம் நம்பர் வச்சு தான் நம்ம எடுக்கிறதுனால திரும்ப 3 ரிப்பீட் அப்படின்ற ஒரு இதுக்கு நம்ம போகலை. சரிங்களா? அதனால் ஜஸ்ட் மிஸ்ஸில் வந்து நமக்கு வந்து ரிசல்ட் மிஸ் ஆயிடுச்சு. சரிங்களா? ஏபி பாஸ் பண்ணியிருக்கோம். ஆல் போர்டில் வந்து 7 8 நம்ம நல்லாவே கொடுத்துருந்தோம். ஸோ நல்லா ஒரு மாதம் 8 தான். சரிங்களா? அதாவது நம்ம வந்து ஒரு இங்கே நம்ம எல்லா போர்டில் ஹிட்டானால் தான் சூப்பராக அதை பற்றி பேசுவோம். சரி, நம்ம வந்து சிங்கிள் போர்டில் பாஸ் ஆகிருக்கு, ஆல் போர்டில் வந்திருக்கு, மிஷின் நம்பர் வந்தப்புறம் ஏபி பாஸ் ஆகிருக்கு. சரிங்களா? ஸோ போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் நான் திரும்ப சொல்கிறது, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் அதை சொல்கிறேன் அப்படின்னா, ஸோ நான் ஒரு guessing வந்து கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் போட்டு கொஞ்சம் எஃபர்ட் போட்டு தான் உங்களுக்கு நம்ம எடுத்து கொடுக்குறோம். ஸோ அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ சிங்கிள் போர்டு நாளைக்கு 50-50க்கு எப்பவுமே 50-50 இப்போ வரைக்கும் டபுள்ஸ் தான் அடிச்சுட்டு வந்துட்டுருக்கு. ஸோ நாளைக்கும் ஒரு டபுள்ஸ் எதிர்பார்க்கலாம்ன்ற மாதிரி தான் தோணுது. சரிங்களா? தோணுதில்லை, அதான் வரும். சரி, இப்போ பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 1 0 7 6 3. சரிங்களா? ஒரு நம்பர் கம்மியாக தான் இருக்குது, எதுவும் ரிப்பீட் வந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதேமாதிரி பி போர்டில் 5 8 3 7 6. ஸோ இந்த 6 7 பேட்டர்ன் வந்திருக்கும். சரிங்களா? 6 7 3 பேட்டர்ன் பாருங்கள், ரெண்டுலேயும் வருது. ஸோ சி போர்டில் 4 8 2 5 7. சரிங்களா? இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7ஆம் நம்பர் வந்திருக்கும். ஏன்னா நமக்கு 7ஆம் நம்பர் வந்து ஒரு போர்டில் அடிச்சிருக்கு, இந்த பக்கம் இந்த ரிசல்ட்டில் 2 போர்டில் அடிச்சிருக்கு. சரிங்களா? இங்கே ஒரு போர்டில் அடிச்சிருக்கு, இங்கே 2 போர்டில் அடிச்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக ஒரு 7 வரும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அப்படி தவறுனா இதுக்கு டேரெக்டாக வந்து 3 3 2 2 3 அந்த பேட்டர்ன் வந்துடலாம். சரிங்களா? அது மிஸ் நம்பரில் இருக்குவாங்க நாளைக்கு, அதையும் தெளிவாக சொல்கிறேன். நான் வந்து 2 3 3 2ன்னு சொல்கிறேன். அது நாளைக்கு பாருங்கள் மிஸ் நம்பரில் அடிச்சு விடுவாங்க. ஸோ அப்போ வந்து நம்ம வேறு guessing தான் போகணும். வேறு guessing மிஸ் நம்பர்லேருந்து வேறு guessing எடுக்கணும். ஸோ அதையும் நான் இங்கே மேட்ச் பண்ணி தான் உங்களுக்கு எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனல் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 2 4. சரிங்களா? 2 4 6 சப்போர்ட்டுக்கு ஒரு 3ஆம் நம்பர் போகிறேன். அதேமாதிரி பி போர்டில் 5 8 3 சப்போர்ட்டுக்கு 7ஆம் நம்பர் போகிறேன். சி போர்டில் 4 8 2 5 7 6ஆம் நம்பர் சப்போர்ட்டுக்கு போயிருக்கேன். நமக்கு வந்து ஸ்பெஷல் சி போர்டு பார்த்துட்டு அதை நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸ்பெஷல் சி போர்டுன்றது நம்ம ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிட்டு வர நம்பர், உங்களுக்கு டவுட்டே வேணாம். நேற்று 3ஆம் நம்பருக்கு நம்ம அதை தான் கொடுத்துருக்கோம். இன்றைக்கி நம்ம 3ஆம் நம்பருக்கு அதை தான் கொடுத்துருக்கோம். ஸோ நாளைக்கு நான் இதில் தான் கண்டிப்பாக ஹிட் ஆகணும். சரிங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா நமக்கு சி போர்டில் 2. சரிங்களா? 2 இன்றைக்கே மிஸ் நம்பர் அடிச்சிட்டாங்க. ஸோ அதனால் நம்ம அதை விட்டுடலாம். 0 5 8 7 6ன்னு இருக்குது. சரிங்களா? இதில் வந்து நமக்கு என்னென்ன நம்பர் இங்கே மேட்ச் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 5 8 மேட்ச் ஆயிருக்கு, 7ஆம் நம்பர் மேட்ச் ஆயிருக்கு, 5 8 இந்த பேட்டர்ன் அப்படியே மேட்ச் ஆயிருக்கு. ஸோ அதை வச்சு நம்ம சி போர்டு இது பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நம்ம பிசி பார்த்துடலாம். ஸோ நாளைக்கு ஒரு 2ஆம் நம்பர் வந்துச்சு அப்படின்னா 82 92. ஒரு வேளை 5ஆம் நம்பர் வந்தது அப்படின்னா 95 35. சரிங்களா? 3ஆம் நம்பரே திரும்ப ரிப்பீட் வந்தோன்னா 83 80 33. 3ஆம் நம்பரே ரிப்பீட் வந்தால் கூட 2 3 வந்துடும் 33. சரிங்களா? 0 4 64 72. நான் ஒரு நம்பர் சொல்ல மறந்துட்டேன். 32 அல்லது 23 போங்க, 23 போங்க. சரிங்களா? 23 பிசியில் ஒரு 23 போகலாம். சரிங்களா? அங்கே நம்ம 32 நம்ம மேட்ச் பண்ணியிருக்கோம். கீழே கொடுத்துருக்கனால 23 போங்க.
இப்போ நான் உங்களுக்கு சி போர்டு வந்து நான் கன்ஃபார்ம் பண்ணி கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? சி போர்டும் ஆல் போர்டும் கன்ஃபார்ம் பண்ணிடலாம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இப்போ சி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு எனக்கு தெரிஞ்சு 3 0க்கு ஒரு சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 4ஆம் நம்பர் ஃபஸ்ட் ஆப்ஷனாக வருது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அப்புறம் பெண்டிங் நம்பர் நாளைக்கு இறங்கிறதுக்கான 200% வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? 8ஆம் நம்பர். ஸோ நம்ம 2ஆம் நம்பர் பற்றி நம்ம பேசிட்டோம். அது திரும்ப ரிப்பீட் வருது, நாளைக்கும் ரிசல்ட்டில் வரும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அதனால் அது 3வது ஆப்ஷனாக கொடுக்குறேன். அங்கே 1 3 நான் போட்டுறேன் உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 5, அதேமாதிரி 7ஆம் நம்பரும் ரிப்பீட் வருது. சரிங்களா? 7 5. நான் 6ஆம் நம்பர் மட்டும் சப்போர்ட்டுக்கு போயிருக்கேன். ரெண்டு இடத்துலையும் சப்போர்ட்டுக்கு தான் வந்திருக்கு. சரிங்களா? சப்போர்ட்டுக்கு தான் வந்திருக்கு 6ஆம் நம்பர். அதேமாதிரி இங்கே 3ஆம் நம்பர் ஒன்று சப்போர்ட்டுக்கு வந்திருக்கு. ஸோ நாளைக்கு ஒரு 3 7 6, அதாவது 3ஆம் நம்பர் ஒன்று வர மாதிரி தான் தெரியுது. ஸோ அது கூட எல்லாம் ஒரு நம்பர் சேர்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? இப்போ நம்ம இதான் வந்து நம்ம போர்டு வந்து சி போர்டு கன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். சரிங்களா? இதில் தான் சி போர்டு வரும். நான் உங்களுக்கு ஏ போர்டில் அடுத்தது அந்த 3 நம்பரில் எந்த நம்பர் வரும், பி போர்டில் என்ன வரும், சி போர்டில் என்ன வரும் அப்படின்றத உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் ஆல் போர்டு பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கு முன்னாடி நான் சொல்லிக்கிற ஒரு விஷயம், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாம் வந்து வீடியோ பாருங்கள். நான் வந்து திரும்ப சொல்கிறது உங்களுக்கு மட்டும் யூஸ் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸாக இருக்கணும். அதனால் அவங்க எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் வந்து இந்த வீடியோ பார்த்து அவங்களும் வின்னிங் வாங்கி அவங்களும் வந்து ஒரு பயன்பெறட்டும். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்தலாம். ஆல் போர்டு நமக்கு டெய்லியும் இப்போ பாஸ் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. ஸோ ஆல் போர்டில் நம்ம எடுத்திருக்க நம்பர் 5 2. சரிங்களா? 5 2ன்ட்டு எடுத்திருக்கோம். ஸோ கண்டிப்பாக நாளைக்கு அந்த 2 நம்பருமே பாஸ் ஆகிற மாதிரி தான் இருக்குது. அதுவும் ஓப்பனாக சொல்லிடுறேன். 2ஆம் நம்பர் தான் நம்ம மிஷின் நம்பர் அடிச்சு நம்ம இன்றைக்கி சி போர்டு விட்டுட்டோம். ஆனால் எல்லா போர்ட்லேயும் 2ஆம் நம்பர் வந்திருக்கும். சரிங்களா? ஏ போர்டு, சி போர்டு எல்லாத்துலேயுமே 2ஆம் நம்பர் வந்திருக்கும். அதனால் கொண்டு வந்திருக்கேன். 5ஆம் நம்பர் வந்து 2 0க்காக 2 5 வந்திருக்கு. ஸோ 2 5 2 8 அந்த மாதிரி தான் வந்தது. ஸோ அதனால நம்ம 5ஆம் நம்பர் 1 இறங்கும், 2ஆம் நம்பர் 1 இறங்குன்றதுனால ஆல் போர்டில் கொடுத்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ நம்ம மேலே போயிட்டு நம்ம ஏ போர்டில் என்ன, பி போர்டு என்ன, சி போர்டுக்கு என்னன்னு பார்த்துடலாம். ஸோ 7ஆம் நம்பருக்கு அடித்ததுக்கு நாளைக்கு ஒரு 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? 2ஆம் நம்பர். அடுத்தது 7 6 1 9. 1ஆம் நம்பர் நம்ம இங்கே கொண்டு வரவே இல்லையா? ஆக்சுவலி எழுதலை. 1ஆம் நம்பர். சரிங்களா? ஒரு 1ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக தான் வருது. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பரையுமே நம்ம விட்டுட்டோம். ஸோ ஒரு 4ஆம் நம்பர் போகலாம். இந்த 6க்கு பதிலாக நான் ஒரு 1ஆம் நம்பர் போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஏன்னா 1ஆம் நம்பர் தான் கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. நான் மேலே ஃபஸ்ட்டாக தான் கொடுத்துருந்தேன். இங்கே எழுதுகிறப்ப மாற்றி நம்ம நிறைய நம்பர் வந்ததுனால ஒரு நான் 3 நம்பர் கொடுக்கணுன்றதுக்காக இது பண்ணியிருக்கோம். சரிங்களா? அதேமாதிரி பி போர்டில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஷோராக வந்து 8க்கு ஒரு 5ஆம் நம்பர் போகலாம். 8 ரிப்பீட்டு வருதுங்க. திரும்ப சொல்கிறேன், 8ஆம் நம்பர் ரிப்பீட் வருது. உங்கள் கணக்கில் வந்து எடுத்து மேட்ச் பண்ணுங்கள். பட் இருந்தாலும் நான் அடுத்த ஆப்ஷனுக்கு போகிறேன். சரிங்களா? 5ஆம் நம்பர் நாளைக்கு ஷோராக வந்து ஹிட் ஆகுது. பி போர்டில் தான் ஹிட் ஆகிற மாதிரி இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி தான் வந்திருக்கு. பி அண்ட் சியில் தான் 5ஆம் நம்பர் ஹிட் ஆகிற மாதிரி இருக்குது.
கொடுத்துருக்கோம் நம்ம அதை. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3ஆம் நம்பர் போகலாம். சரிங்களா? அடுத்தது இன்னொரு ஆப்ஷனாக போகணும்னு நினச்சா ஒரு 7ஆம் நம்பர் போகலாங்க. இதான் இந்த 3 நம்பர் தான் இதில் கொடுத்துருக்கேன். எது எது இம்பார்ட்டன்ட் கொடுத்துட்றேன். நம்ம சி போர்ட் பார்த்துட்டு நம்ம எது எது இம்பார்ட்டண்ட்டோ அதை நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். சரிங்களா? நாளைக்கு திரும்பவும் வந்து நான் எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் 7ஆம் நம்பர் நாளைக்கு எதிர்பார்க்குறேன். சரிங்களா? 7ஆம் நம்பர் எதிர்பார்க்குறேன். அது தவறும் பட்சத்தில் நான் ஒரு 8ஆம் நம்பர் எதிர்பார்க்குறேன். இந்த 3 நம்பரில் ஒரு நம்பர் கண்டிப்பாக சி போர்டு இருக்கணும். சரிங்களா? ஸோ அடுத்த ஆப்ஷனாக போகிறதா நான் இது 2ஆம் நம்பர் வந்து உங்களோட ஆப்ஷனில் நான் விடுறேன். சரிங்களா? ஸோ நான் இதுக்கு மட்டும் 3 ஸ்டார் கொடுக்குறேன். நாளைக்கு அந்த பெண்டிங் நம்பர் ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய எட்டாம் நம்பர் பெண்டிங் நம்பர் இறங்குற மாதிரி இருக்குது. சரிங்களா? அதுக்காக நான் சொல்லிடுறேன். ஸோ நாளைக்கு ஃபஸ்ட் ஆப்ஷனாக நான் போகிற நம்பர் 8, ரெண்டாவது ஆப்ஷனாக போகிற நம்பர் 7, மூணாவது ஆப்ஷனாக போகிற நம்பர் 4. சரிங்களா? நம்ம ஆக்சுவலி 2 தான் போகணும். ஏன்னா 7ஆம் நம்பர் அப்படியே வருமான்றது தெரியல. சரி, 5ஆம் நம்பர் இருக்குது. சரிங்களா? 5ஆம் நம்பர் தான் நாலாவது ஆப்ஷன். சரிங்களா? இது 7 2ஆன்னு பார்த்துக்கோங்க. மேக்ஸிமம் இன்றைக்கி 2 அடிச்சிட்டாங்க. தெரியல, மிஷின் நம்பர் 6 6 2 அந்த மாதிரி அடிச்சிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி 063க்கு 6 6 2ன்னு அடிச்சிருந்தாங்க. ஸோ 2 வந்தனால தான் அதை விட்டுட்டு நான் 7ஆம் நம்பருக்கு போகிறேன். ஸோ ஷோராக எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த 1 and 2ல் வரத்துக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். சரிங்களா? அந்த வார்த்தையை நான் இங்கே சொல்லிடுறேன். அதேமாதிரி இங்கே நான் மார்க் பண்ணதுலேயும் உங்களுக்கு நாளைக்கு ஷோராக ஒரு 2ஆம் நம்பர் இருக்குங்க. இங்கே இந்த சி போர்டில் இருக்க 2ஆம் நம்பர் தான் ஏ போர்டு கொண்டு போகிறேன். அதேமாதிரி ஒரு 1ஆம் நம்பர் இருக்குது. ஸோ 2 நம்பர் இங்கே போயிருக்கேன். இதில் வந்து இந்த 3 நம்பருமே இம்பார்ட்டண்ட். அதில் இந்த நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். சரிங்களா? 5ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ இதான் இருக்கிற மாதிரி தான் போர்டு. திரும்ப உங்களுக்கு புரியலன்றவங்களுக்கு தெரியலன்றவங்களுக்கு நான் சொல்கிறேன். இல்லைனா கடைசியாக கூட நான் எழுதுறேன். ஏ போர்டு என்ன, பி போர்டு என்ன, சி போர்டு என்னன்னு எழுதிடுறேன். சரிங்களா? இப்போ நம்ம ஆல் போர்டு பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ரெகுலராக வின்னிங் கொடுக்குறோம், அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? ஸோ இப்போ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம். 92 95. சரிங்களா? அதேமாரி 58. இதை வச்சு நம்ம ஃபஸ்ட் நம்பரே கொடுத்துருப்போம். அதேமாதிரி 68 36 83 45 17 32. பார்த்துக்கோங்க, 32 முடிஞ்சால் 23 அந்த பேட்டர்ன் விளாடுங்க. நாளைக்கு ஷூராக இருக்கும். மிச்ச நம்பரில் விளாட்னா கண்டிப்பாக இதில் தான் வின்னிங் வரும். 04 08 அல்லது 80. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் வந்திருக்கேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம 3D numbers பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஏபிசி 3D numbers பார்த்தீங்கன்னா 952 நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த பேர் தான் போட்டிருக்கேன். 195 அந்த மாதிரி தான் வருது. ஸோ அதனால் அதை பார்த்துக்கோங்க. 236 ஒரு நல்ல நம்பர். அதேமாதிரி டபுள்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 8 8. சரிங்களா? அதேமாதிரி 405 217 007. ஸோ ரொம்ப நாளாக ஒன்று வந்துட்டுருக்கு நமக்கு. ஏற்கனவே 001 போன வாரம் அடிச்சிருக்கு. ஸோ 00 அப்படியே 7 வரத்துக்கான வாய்ப்பு ரொம்ப கொஞ்சம் அதிகமாக இருக்குது. சரிங்களா? 007 அல்லது 008 வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. அதேமாதிரி 782 அப்படின்னு வந்திருக்கு. சரிங்களா? 782ன்னு வந்திருக்கு. இதை நீங்கள் 32ஆக கூட ப்ளே பண்ணலாம். ஏன் சொல்கிறேன்னா 783 787 தான் ரெண்டு அடிச்சிருக்கு. இங்கே பாருங்கள், நமக்கு அடித்தது 783 இன்றைக்கி. சரிங்களா? போன வாரம் 787. ஸோ இதுக்கு பவர் எடுத்தால் கேரண்டியாக வந்து 2ஆம் நம்பர் வரும், இதுக்கு பவர் எடுத்தால் 8ஆம் நம்பர் வரும். ஸோ அப்படின்ற பட்சத்தில் நம்ம 782ன்ற ஒரு நம்பர் மேட்ச் ஆனிச்சுன்னு கொடுத்துருக்கோம். ஸோ உங்கள் கணக்கில் வந்து எடுத்து மேட்ச் பண்ணுங்கள். சரிங்களா? அதுக்கு முன்னே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் சொல்கிறேன்னா நம்ம ரெகுலர் ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம், அதை எல்லோரும் வந்து பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? இப்போ நான் ஏபிசி நம்பர் சொல்லிடுறேன். நான் ஏபிசியில் ஏ போர்டில் ஷூராக வந்து 2ஆம் நம்பர் 1ஆம் நம்பர். சப்போஸ் நீங்கள் சப்போர்ட்டுக்கு போகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, சப்போர்ட்டுக்கு போகணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஒரு 6ஆம் நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம், மேலே மேட்ச் பண்ணியிருக்கோம். சரிங்களா? நான் 6ஆம் நம்பருக்கு போகலைங்க, 6ஆம் நம்பரை போகலாம். 6ஆம் நம்பர். அதேமாதிரி பிபோல் நான் வரிசையாக கொடுத்துட்டேன். 5ஆம் நம்பர் நாளைக்கு மாஸ் ஹிட் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? சி போர்டில் நான் ஏற்கனவே கொடுத்த ஃபஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 8ஆம் நம்பர் கண்டிப்பாக வரணும். சரிங்களா? தவறுனா 7ஆம் நம்பர் கண்டிப்பாக 2 in 1 கண்டிப்பாக இங்கே நான் மார்க் பண்ணிட்டேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா 4 5 இங்கே வந்து சப்போர்ட்டுக்கு 2 கொடுத்துருக்கோம். ஸோ உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா அதை எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. தெளிவாக நான் நம்பர் கொடுத்துட்டேன். இதுக்கப்புறமே எனக்கு வீடியோ புரியல அப்படின்னு யாரும் கேட்காதீங்க, நான் தமிழில் தான் சொல்கிறேன். சரிங்களா? அங்கே எழுதிட்டேன், அங்கே தெரியலனா கூட இங்கே கொடுத்துருக்கேன். இப்போ நான் இது கொடுத்து இதுதான் நம்பர். சரிங்களா? இந்த 10 நம்பர் கிடையாது, தெளிவாக புரிஞ்சுங்க. அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு இந்த 10 நம்பரும் இங்கே கொடுத்தது கிடையாது. இது இங்கே கொடுத்தது தான். உங்களுக்கு கன்ஃபியூஸாக இருக்கிறதா தனியாக எடுத்து கொடுத்துருக்கேன், சில பேர்த்துக்கு புரியலன்றதுனால. ஏ போர்டில் 2 நம்பர், பி போர்டில் 3 நம்பர், சி போர்டில் ஒரு 4 நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ சி போர்டில் அது ஃபஸ்ட்டு 1 2 இல்லை 1 3 அதை வரைக்கும் போட்டால் உங்களுக்கு பெட்டர். மிஷின் நம்பரை வச்சு அதை நீங்கள் மேட்ச் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா எல்லா போர்ட்லேயும் ஒரு 2 2 நம்பர் தான் கணக்கு வரும். ஏன்னா மிஷின் நம்பர் ஒன்று போயிடுச்சு அப்படின்னா நம்ம ஒன்று எடுத்துடலாம், அந்த மாதிரி தான் இது பண்ணுற மாதிரி வரும். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு ஒரு நாள், நாளைக்கு ஒரு நாள் ஒரு ஈஸி வின்னிங் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஜஸ்ட்டு 3D வந்து ஒரு நம்பரில் தான் நம்ம மிஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஷோராக வந்து நாளைக்கு வந்து மாசாக ஹிட் பண்ணி கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. எல்லாம் பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நான் திரும்ப சொல்லிக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வராத அப்படி வரல அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க என்ன பண்ணுறீங்க அப்படின்னா பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஓகே கொடுத்துக்கோங்க. ஸோ கண்டிப்பாக உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும், நீங்கள் பார்த்துக்கலாம். நீங்கள் வந்து ப்ரௌசரில் போய் சர்ச் பண்ணுவோ இல்லை யூடியூப்பில் போய் சர்ச் பண்ணுவோ தேவையில்லை. நீங்கள் இந்த இதெல்லாம் பண்ணிங்க அப்படின்னா டேரெக்டாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும், நீங்கள் ஈஸியாக வீடியோ பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன் நான் திரும்பவும். நாளை கண்டிப்பாக எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லோரும் நாளைக்கு வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி.